அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மோட கவலைகள் எல்லாமே நொடியில் மாயமாக்கக்கூடிய ஒரு துஆவை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்மள பல பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவலைகளால் தான் வந்து சூழப்பட்டிருக்கோம் இல்லையா? கவலை இல்லாத மனுஷங்களே வந்து கிடையாது. சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இப்போ வந்து கவலை இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்து வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளை உள்ளே வச்சுக்கிட்டே மனக்கவலையில் கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு மன அழுத்தமாக கூட மாறும். இன்னும் கவலைகளில் பலவிதமான ரகங்கள் வந்து இருக்குது. அதில் இன்றைக்கி நம்மள பல பேருமே அதிகபட்ச கவலை என்ன இருக்கோ அந்த நிலையில தான் வந்து இருக்கும் இல்லையா? ஏன்னா ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அது கிடைக்கல அப்படிங்கும்போது அதையே யோசிச்சு யோசிச்சு இதிலிருந்து எப்படி வெளியே வருவோம் அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமுக்கு வந்து போயிடுறாங்க. அதனால மனநோயாக கூட அவங்களுக்கு வந்து மாறுது. இன்றைக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சாதாரணமாக ஆயிடுச்சு. இப்போலாம் வந்து இதற்காக டாக்டரை பார்க்குறது எல்லாமே இப்போ வந்து ரொம்பவே வந்து சர்வசாதாரணமாக மாறிடுச்சு இல்லையா? இப்போ எல்லாமே வந்து ரொம்பவே வந்து ஃபேஷனாக சொல்கிறாங்க, நான் டிப்ரெஷனில் இருக்கேன், நான் டாக்டரை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிப்ரெஷனுக்கு அருமையான வைத்தியத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு நிறையவே சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் திருக்குர்ஆன்ல கூட இருக்கு. நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து பல இடங்கள்ல வந்து சொல்றான், கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, வருத்தம் அடையாதீங்க. பல இடங்கள்ல அல்லாஹ் வந்து சொல்ற வார்த்தை வந்து இதுதான், கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இந்த ஒரு வார்த்தையை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து ரிப்பீட்டடா நம்ம கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கான். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் வந்து திருக்குர்ஆன் இருக்குது. நம்ம கையில் இதை விட சிறந்த ஒரு மருந்தையும் மருத்துவரையும் நம்ம தேடி போகணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் நம்மள பல பேருமே இதை வந்து செய்கிறது கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா முஃமினான மக்கள் கூட இதில் எல்லாமே வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை போய் பார்க்குறாங்க. திருக்குர்ஆன் நீங்கள் வந்து மனசார நீங்கள் வந்து ஓத ஆரம்பித்தாலே போதும், மனநோய்கள் வந்து எல்லாமே வந்து காணாமல் போகும். அவங்களுக்கு எவ்வளோதான் கவலைகள் இருந்தாலும் சரி, இந்த குர்ஆனை நீங்கள் வந்து தமிழ் அர்த்தத்தோட நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஓதணும்னு கூட கிடையாது. வெறும் ஒரே ஒரு பக்கம் நீங்கள் வந்து எவ்வளோ ஒரு பெரிய கவலைகள்ல இருந்தாலும் சரி, குர்ஆனை எடுத்து ஒரு 5 நிமிஷம் ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் வந்து தமிழ் அர்த்தத்தோட நீங்கள் வந்து ஓதி தான் பாருங்களேன். உங்களுக்கு அந்த கவலைங்கிற நீங்கள் கவலையாக இருந்தீங்கன்னு உங்களுக்கே வந்து மறந்துடும். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் வந்து நிவாரணத்தை வச்சிருக்கிறான். உங்களுக்கு மனதில் எழக்கூடிய அத்தனை கேள்விகளுக்குமே வந்து அதிலேயே வந்து பதில் கிடைச்சிடும். ஆனால் நீங்கள் வந்து மனசார நீங்கள் முழு ஈமானோட நீங்கள் வந்து ஓதணும். நீங்கள் வந்து ஈமான் இல்லாமல் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஓதுறீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது. ஆனால் உங்களுக்கு வந்து ஓதவும் தோணாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட நீங்கள் எந்த மாதிரி சுச்சுவேஷன் பெரிய கவலைகளில் இருந்தாலும் சரி, உது எடுத்துட்டு அமைதியாக ஒரு இடத்துல அமருங்க. அமர்ந்துட்டு இந்த குர்ஆன் எடுத்து வெறும் ஒரு பேஜ் நீங்கள் வந்து பொருளுணர்ந்து நீங்கள் வந்து ஓதி பாருங்களேன், உங்களுக்கே வந்து வித்தியாசம் வந்து புரியும். அதே மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு வந்து ஏராளமான துஆக்கள், திக்ருகளை நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுங்க, இந்த துஆவை ஓதுங்க, உங்களோட கவலைகள் வந்து காணாமல் போகும் அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மள யாருமே அதை வந்து எடுக்கிறதே கிடையாது. நம்ம யாருக்குமே அந்த துஆக்கள் வந்து தெரியாதா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. நம்மள எல்லாருக்குமே அந்த துஆ தெரியும். ஆனாலும் நம்ம ஏன் ஓதுறது இல்லைன்னா, ஏன்னா நமக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. இந்த துஆ ஓதுனா எப்படி நம்மளோட மனக்கவலை சரியாகும், நம்ம டாக்டர்கிட்ட போனால் தானே சரியாகும், இப்படி நம்ம கவுன்சிலர் கிட்ட போனால் தானே சரியாகும், இப்படி தான் வந்து பொதுவாகவே வந்து பல பேரோட எண்ணமும் இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி சிந்தனைகளை நீங்கள் வந்து தூக்கி போடுங்க. தூக்கி போட்டு இன்றையிலிருந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், உங்களோட கவலைகளுக்கு மருந்து வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களோட கவலைகளை நீங்கள் வந்து நிம்மதியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க அப்படின்னா குர்ஆன் ஹதீஸ் வழியில் நீங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் வாழுங்க. அதை நீங்கள் ஆர்வத்தோடு நீங்கள் வந்து ஓதுங்க, அதுவே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சிறந்த துஆவை தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். இது எப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து கவலையாக இருந்த சமயம், ரொம்ப ஒரு கஷ்டம், ரொம்ப ஒரு துன்பத்தில் இருந்த சமயம் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு துஆவை தான். இப்போ அந்த துஆ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு டைப் பண்ணுங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை வந்து அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு ஏதேனும் வந்து கடுமையான துன்பம் வந்து ஏற்பட்டு ஒன்றும் இல்லாதவனாக நான் வந்து உணரும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து யா முஹம்மத், முஹம்மதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் வந்து இந்த துஆவை வந்து ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூறுவாங்களாமா. அந்த துஆ என்ன அப்படின்னா, தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூது வல்ஹம்துலில்லாஹில்லதி லம் யத்தஹித் வலதா வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினதுல்லி வ கப்பிருஹு தக்பீரா. தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூது வல்ஹம்துலில்லாஹில்லதி லம் யத்தஹித் வலதா வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினதுல்லி வ கப்பிருஹு தக்பீரா. இப்போ இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருபோதும் மரணிக்காதவனும் நித்திய ஜீவனுமாக இருப்பவன் மீதே நான் நம்பிக்கை கொண்டேன். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவன் எத்தகையவன் என்றால் அவன் யாரையும் மகனாக்கி கொள்ளவில்லை, ஆட்சியில் அவனுக்கு யாரும் பங்கு கொண்டவராக இல்லை, யாரேனும் அவனுக்கு உதவியாளராக இருக்க வேண்டும் என்ற அளவிற்கு அவன் இயலாதவனும் இல்லை. அவனை பெரிதும் மகத்துவப்படுத்துவீராக அப்படின்னு சொல்லிட்டு ஓதும்படி கூறுவாங்களாமா. இந்த துஆ எப்படிப்பட்டதுன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே வந்து தாங்க முடியாத கவலை அப்படின்னு வந்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இந்த துஆவை ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்களாமா. அந்த அளவுக்கு அற்புதமான துஆ தான் இது. இந்த மாதிரியெல்லாம் துஆக்களை எல்லாமே வந்து நம்ம வந்து கையிலே எடுக்கிறது கிடையாது. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு மகத்துவமான துஆன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே கவலை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கவலையா இருக்கணும். நம்ம கவலை எல்லாமே வந்து ரொம்ப சர்வசாதாரணம் தான். நம்ம அதிகபட்சமாக கொள்கிற கவலையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக ஆசைகளுக்காக தான். நம்ம என்னைக்காச்சும் மறுமை நினைச்சு கவலைப்பட்டிருக்கோமா? நம்மள பல பேர் வந்து இப்போ கூட யோசிச்சுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து காசு இல்லை, காசு இருந்தால் எதுக்கு? உலக செல்வத்துக்கு தான், உலக ஆசைகளுக்கு தான் இது எல்லாமே. ஆனால் என்னைக்காச்சும் நம்ம வந்து நம்ம மரணிச்சிட்டா என்ன ஆகும், நம்ம கபூரில் வந்து சரியாக வந்து பதில் சொல்லுவோமா நம்மளோட கேள்விகளுக்கெல்லாம், நம்ம எப்படி வந்து சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை வந்து கடக்க போகிறோம், இந்த மாதிரியெல்லாம் யாராச்சும் கவலைப்பட்டிருக்கீங்களா? கவலைப்படுவோம். எப்போ அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் நம்ம வந்து கவலைப்படுவோம். அதிகபட்ச கவலையே வந்து நமக்கு வந்து உலகத்தை நினச்சி தான் இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கவலை வந்து அப்படி கிடையாது. அவங்களோட கவலை எல்லாமே வந்து ஆகிரத்தை நினச்சும் அவங்களோட உம்மத்தை நினச்சும் தான் அவங்களுக்கு வந்து கவலையாக இருக்கும். அப்போ நம்மளோட கவலையெல்லாம் அவங்களோட கவலைக்கு வந்து ஈடே ஆகாது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கவலைகளையே வந்து போக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்மோட கவலைகளே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இந்த துஆ மூலமா தீர்த்து தருவான் இன்ஷா அல்லாஹ். இனி உங்களுக்கு கவலைகள் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா இந்த திக்ரை நீங்க வந்து ஒரே ஒரு முறை இன்ஷா அல்லாஹ் சொன்னாலே போதும். இதனோட அர்த்தத்தை உணர்ந்து நீங்க வந்து ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய கவலைகள் எல்லாமே வந்து காணாமல் ஆக்குவான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்றேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி நீங்கள் கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.